இந்நிகழ்ச்சியில் பேசப்படும் கருத்துக்கள் அனைத்தும் அவரவரது தனிப்பட்ட கருத்துக்களாகும். இந்நிகழ்ச்சியும் நிகழ்ச்சி தயாரிப்பு குழுவும் ஆன்மீக தகவல்கள் டிவி நிர்வாகமும் எவ்வித கருத்துக்களுக்கும் பொறுப்பாகாது.
வணக்கம். ஆன்மீக தகவல் டிவி நேயர்களுக்கு சுப்பிரமணிய சுவாமி ஜோதிட நிலையத்திலிருந்து நம்மளோட ஜோதிடர் ராமகிருஷ்ணர் நேர்காணல் எடுக்கிறோம். இது எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா, ஜாதகத்தோட நம்மளோட சந்தேகங்கள், சில கேள்விகளை அவர்கிட்ட நம்ம கேட்க போறோம். வணக்கம் ஜோதிடர்.
வணக்கம். ஜோதிடர் ராமகிருஷ்ணன். சுப்பிரமணிய சுவாமி அருளால் மங்களம் உண்டாகட்டும்.
ஜாதகம் வந்து ஒரு மனிதருக்கு எப்படி கணிக்கிறது?
பிறந்த நேரம், பிறந்த இடம், டேட் ஆஃப் பர்த் சொல்லுவாங்க. அதில் டேட் ஆஃப் பர்த், பிறந்த இடம், பிறந்த தேதி மூணு இருந்துச்சுன்னா என்ன வேலை, என்ன தொழில், அதை துல்லியமாக கணிக்கலாம்.
ஒவ்வொருத்தவங்களோட ஜாதகமோட அமைப்பு கிரகண பலன் தான் முக்கியம்னு சொல்றாங்க. ராசி நம்ம பாக்குறது சரியா இருக்குமா, இல்ல நட்சத்திரம் பாக்குறது சரியா
நட்சத்திரன்றது நம்மளுடைய தசாபுத்தியை கணிக்கக்கூடிய ஒன்று. லக்கணம் மெயின், உயிர் போன்றது.
இருக்குமா?
ராசி உடல் போன்றது. ஒரு வண்டிக்கு எப்படி ரெண்டு சக்கரம் இருக்குது, அந்த மாதிரி ரெண்டுமே முக்கியமானது. லக்கணப்படி தான் நடக்கும்.
ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியா லக்கணம் பார்க்கணும்.
லக்கணம் தனித்தனியாக மாறும். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை லக்கணம் மாறும். ரெண்டு மணி நேரம், ஒன்றே முக்கால் மணி நேரத்துக்கு லக்கணம் மாறிக்கிட்டே வரும். பன்னெண்டு லக்கணம் மாறும். பன்னெண்டு லக்கணம்.
சனி பெயர்ச்சி எல்லா கோயிலும் கூட்டமா இருக்கு. சனி பெயர்ச்சியை பத்தி என்ன சொல்றீங்க?
சனி பெயர்ச்சின்னு பன்னெண்டு ராசிகளுக்கு முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை சனி பெயர்ச்சின்றது முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய ஒன்று. கண்டச்சனி, அஷ்டமச்சனி, ஏழரை சனின்ற மாதிரி வரும். ஒரு ராசிக்கு மூணு ஆறு பதினொன்னுல சனி இருந்தால் நல்ல நன்மைகளை செய்வார். மற்ற அஷ்டமச்சனி கண்டச்சனின்றது கண்ணங்கள் ஏற்படும். அஷ்டமச்சனின்றதே ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆறாம் இடத்து சனி நன்மைகளை செய்வார். உங்களுக்கு இன்னைக்கு மகர ராசியிலேருந்து மீனத்துக்கு போயிருக்காரு, கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போயிருக்காரு. இது வந்து துலா ராசிக்கு ஒரு நன்மையான அமைப்பு. இந்த மாதிரி ஒரு எட்டாம் இடத்துல இருந்தால் ஒரு தீமையான செய்யக்கூடிய அமைப்பு. சிம்மத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு. கோச்சாரத்தில் நல்ல தசாபுத்தி ஓடுச்சுன்னா சனியோட தீமைகள் குறையும். மற்றபடி அவயோக தசாபுத்தி ஓடுச்சுன்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, அஷ்டம சனி துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. அது கடுமையான பாதிப்புகளை செய்வார். மற்ற கிரகங்களை வந்து ஒரு கெட்ட செயலை வந்து ஒரு உதாரணம் காட்டி செய்யும். சனி அப்படி இல்லை. சனி வந்து என்ன செய்வார்னா, தீனா மற்ற கிரகங்களை வந்து தீ சுடுன்றதான் சொல்லும். சனி வந்து நேரடியாக சுட்டுவார். சுட்டாத்தான் நெருப்பு பற்றி தெரியுன்ற ஒரு குணம் உள்ள ஒரு சனி, ஒரு நீதிமான்.
குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி அப்ப சில பேர் தட்சிணாமூர்த்தியை கும்பிடுறாங்க, கிரகத்துல உள்ள குரு பகவானும் கும்பிடுறாங்க. இதுல யார்
குரு வேற, தட்சணாமூர்த்திங்கிறது வேற. குருன்றது ஒரு ஒரு கிரகம். தட்சணாமூர்த்தி வந்து அவர் ஒரு அதி தேவதை. குரு வந்து ஒரு இயற்கை சுவர். அவர் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆவார். இப்போ வந்து உங்களுக்கு மே பதினேழாம் தேதி மிதுனத்துக்கு போறாரு. தனுசு ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நன்மையான அமைப்பு இது வந்து தனுசு ராசிக்கு. துலா ராசிக்கும் ஒரு நல்ல அமைப்பு, அஞ்சாம் பார்வையாக பார்ப்பாரு, நல்ல ஒரு அமைப்பு. பொதுவாக குரு வந்து ரெண்டு அஞ்சு பதினொன்று ஏழு ஒம்பது இந்த இடங்கள்ல நன்மைகளை செய்வார். ராசியிலே இருந்தால் அஷ்டமமாக வேலை செய்வார்.
அப்ப நம்ம வந்து குரு பயிற்சிக்கு வந்து குரு பகவான் வணங்கணும், தட்சிணாமூர்த்தி வணங்குறது கிடையாது.
குருப்பெயர்ச்சிக்கு நீங்கள் தட்சணாமூர்த்தி தான் அதி தேவதை. நீங்கள் அவரை வந்து குருப்பெயர்ச்சி ஒரு சரியில்லாத இடங்கள்ல குரு இருந்தால் தட்சணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது நல்லது. குருவோட வாகனமான யானைக்கு நீங்கள் வந்து ஒரு வாழைப்பழம் இதை கொடுத்தீங்கன்னா ஒரு நன்மையான அமைப்பு நடக்கும். லட்டு குருவோட பொன்னிறம் ஒரு பதினாறு வருஷம் அவருடைய ஆளுமை. அவரோட அந்த இதை நீங்கள் பதினாறு வருஷம் ஆளுமையில் உள்ள அந்த மஞ்சள் கலர் லட்டை தானமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் குருவோட தாக்கம் உங்களுக்கு குறைஞ்சி நன்மைகள் நடக்கும்.
கோவில்ல ராகு கேது பயிற்சி, அதுக்கு வந்து இந்த சர்வ தோஷம் உள்ளவங்க எல்லாம் போய் வணங்குறாங்க. அது என்ன, அது அதை பத்தி சொல்லுங்க.
ராகு கேதுக்கள் எல்லாம் இப்போ கால சர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க. கால சர்ப்ப தோஷன்றது உங்களுக்கு ராசியை உங்கள் லக்கணத்துலேருந்து ராசியை சுற்றி வளைக்கக்கூடியது அந்த கால சர்ப்ப தோஷம் அப்படின்ற ஒரு தோஷம் வந்து உண்மையை எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு ஆறு பதினொன்றுல ராகு இருக்கையில நல்ல நன்மைகளை செய்வார். ரெண்டுமே ஒரே பிளானட் தான் ராகு கேதுக்கள் வந்து. அது வந்து மூணாம் இடத்துல இருக்கிற ராகு வழக்கு இதெல்லாம் வந்து நிவர்த்தியாக்கி நன்மைகளை செய்யக்கூடிய வேலையை செய்வார். ஆறாம் இடத்து ராகு அப்படித்தான். பதினோராம் இடத்துல இருக்கிற ராகு நல்லா அள்ளி கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்வார். ராகு கேதுக்களும் ஒரே பிளானட் தான், கேதுவுமே ரெண்டுமே ஒரே பிளானட் தான். இந்த மாதிரி மூணாம் இடத்துல இருந்தால் நல்ல ஒரு அமைப்பு.
இந்த உலகத்துல உள்ள அனைத்து மக்களுக்கும் ஜாதகம் இருக்கா? ஜாதகம் பார்க்கலாமா? ஜாதகம் எப்படி கணிக்கிறது? அந்த ஜாதகம் வந்து நிறைய பேர் கிடையாது. அவங்களுக்கெல்லாம் என்ன நீங்க சொல்றீங்க?
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு நூறு சதவீதம் பலன்னு சொல்ல முடியாது. ராசி இப்படி சொன்னால் ஒரு முப்பது சதவீதம் பொருந்தும். உலகத்தில் பிறந்த அத்தனை பேருக்குமே ஜோதிடம் ஒரே மாதிரி தான் பொருந்தும். சித்திரை மாதம் எங்கெல்லாம் சூரியன் உச்சமாக இருக்கோ அத்தனை பேருக்குமே அது பொருந்தும். இந்தியர்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தும் இந்திய மக்களுக்கு. நம்ம மற்றபடி அடுத்த கண்டத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் பொருந்தும். சித்திரை மாதம் சூரியன் எங்கெல்லாம் உச்சமாக இருக்கோ அங்கே வந்து நூறு சதவீதம் பொருந்தும்.
இந்த ராசி கல்லு ஆளாளுக்கு ஒரு கல்லு போட்டுருக்காங்க. இதை நான் சிவப்பு கல்லு போடு, நான் பச்சை கல்லு போடுன்னு, இதெல்லாம் என்ன நம்ம ஜோதிடத்துல இதெல்லாம் சொல்லியிருக்கா?
ராசிக்கல் மோதிரம் போடுங்கன்ற ஒரு அறகுறை ஜோ என்னைய கேட்டால் அறகுறை ஜோதிடர்களாக சொல்லப்படுறது தான். ராசிக்கல் மோதிரம் போடக்கூடாது, லக்கணக்கல் மோதிரத்தை தான் போடணும். லக்கணம் தான் உயிர் போடுறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் மேச லக்கணம் ஆயிட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கு மேச லக்கணத்துக்கு செவ்வாய் அதிபதி.
புதனோட கல்லை போட்டீங்கன்னு வைங்க, மேச லக்கணம் ஆஹ் கன்னி ராசின்னு வைங்க, புதனோட கல்லை நீங்க போட்டுருவீங்க. ஆறாம் அதிபதியா வர்றாரு. ஆறாம் அதிபதி உங்களுக்கு கெடுதலை தான் கொடுப்பாரு. கடன் நோய் எதிரியை கொடுக்கக்கூடிய ஒருத்தர் அவரு. நீங்க அவரோட கல்லை போட்டீங்கன்னா குதிரையை கீழே தள்ளி புளியை பறிச்சு உள்ள தள்ள மாதிரி கதையாகும். உங்களை அவர் கெடுக்கிற வேலையத்தையும் செய்வார். உங்களுடைய எதிரியை நீங்க வலுவை கூட்டுறீங்கன்னு அர்த்தம். கல்லை போடக்கூடாது, லக்கண கல்லை தான் போடணும். அது போக லக்கணாதிபதி உங்க ஜாதகத்துல வலுவா இருக்கும் பட்சத்துல அதையுமே நீங்க கல்லை போடக்கூடாது, அவரோட வலுவை மேலும் கூட்டக்கூடாது. லக்கணாதிபதி கல்லு தான் சிறந்தது. ராசிக்கல் மோதிரம் போடக்கூடாது.
ராசிகள் போ கூடாதுன்றீங்க. இந்த மக்கள் வந்து உழைச்சி அவங்கவுங்க அவங்க வேலையை பாக்குறாங்க. சில இடத்துல ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கோயிலுக்கு போங்க உங்களுக்கு நடக்கும், அந்த கோயிலுக்கு போங்க நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி நாங்க எடுத்துக்கிறது, எப்படி சொல்றது?
உங்களுக்கு பரிகாரம்ன்றது சில நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு தான் நடக்கும். எல்லாத்துக்கும் பரிகாரம்ன்றது பொருந்தாது. பரிகாரம்ன்றது உன்னை சம்பவங்களுக்கு வந்து நல்லா நடக்குமா நடக்காதான்றது அது உங்களுக்கு பாத பதிவாயிருக்கும் ஜாதகத்துல, அந்தபடிதான் நடக்குமே தவிர சில பேர் உழைச்சி முன்னேறான், சில தசாபுத்தி சம்பவங்கள் தான் இந்த மாதிரி நடக்குமே தவிர நம்ம சும்மா இருந்தா கிடைக்கும் அந்த மாதிரி வழியை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னா தவறான
பரிகாரம் வந்து கரெக்டா இருக்குமா? ஒரு மனிதனுக்கு வந்து பரிகாரம் செஞ்சா சரியா வருமா?
பரிகாரங்கிறது எல்லா விஷயத்துக்கும் பொருந்தாது. பரிகாரங்கிறது நடக்கிற விஷயத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். இப்ப தெரிஞ்சே ஒருத்தன் ஒரு ப தப்பு பண்றான்னு வைங்க, தெரிஞ்சே பண்ற பாவத்துக்கு பரிகாரம் பலிக்காது. தெரியாம செய்யற விஷயங்களுக்கு பரிகாரம் பலிக்கும்.
இந்த ஜோதிடத்துல வந்து நம்ம இருக்கிற கிரகங்களை வழிபடுறதுக்கு ஒரு முக்கியமா இல்ல இறைவனை வழிபடுறது முக்கியமா?
ரெண்டுமே தான். இறைவனையும் வழிபடணும், மெயினா குலசாமியை வழிபடணும், கிரகங்களையும் வழிபடணும். கிரகங்கள் தான் தாக்கத்தை ஏற்படுத்துகிற கிரகம். இந்த உலகமே வந்து உங்களுடைய நவ கிரகங்களோட ஆளுமையில தான் இருக்கு. நீங்க நானும் எல்லாருமே அந்த கிரகங்களோட ஆளுமையில தான் இருக்கான். அதை என்னைக்கு நீங்க மறக்கக்கூடாது. கிரகங்களோட கண்ட்ரோல தான் இருக்கான். ஒரு சம்பவங்களே நவ கிரகங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு நடக்கக்கூடிய ஒண்ணு. கிரகங்கள் முக்கியமானது.
அப்ப கிரகங்களையும் வழிபடணும்.
கிரகங்களையும் வழிபடணும். நம்மளுடைய எதிரி கிரகமா இருந்துச்சுன்னா நீங்க அதுக்கு வந்து பரிகாரம் பண்ணணும். மற்றபடி உங்களுக்கு யோக கிரகமா இருந்தால் அதை நீங்க தாராளமா வழிபடலாம், இது பண்ணலாம்.
நன்றி. இவ்வளவு நேரம் நம்ம கூட கலந்துரையாடிய சுப்பிரமணிய ஜோதிட நிலையம் ஜோதிட ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி.
ஆன்மீக தகவல் டிவி நேயர்களுக்கு நன்றி, உங்களுக்கும் நன்றி.
நன்றி சார்.
நன்றாக இருப்பீர்கள்.
நன்றி.